அடேங்கப்பா, இந்த கமெண்ட் வந்து வேறு லெவலில் இருக்கே. இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மாதிரியான கமெண்ட் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாட் டாட்டாக வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கமெண்டில் வந்து விராட் கோலி ஃபோட்டோ இல்லைன்னா காட் ஃபோட்டோ, அவங்களுடைய ஃபோட்டோவை கூட இந்த மாதிரி வந்து டாட் டாட்டாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியான கமெண்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இந்த கமெண்ட் வந்து நீங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இதே மாதிரி உங்கள் ஃபோட்டோ வச்சு அதை வந்து டாட்ஸாக கன்வெர்ட் பண்ணி அதே இன்ஸ்டாகிராமில் உங்கள் ஃபோட்டோ வந்து கமெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ கமெண்ட் மட்டும் கிடையாது, இதை விட ஒரு சிறப்பான அம்சம் ஒன்று இருக்குது. அது என்னென்னு தானே கேட்குறீங்க. உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பயோவில் உங்கள் ஃபோட்டோவை வந்து உங்களால் வந்து பயோவை வந்து செட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்களும் செட் பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு ஆப் தேவைப்படுது. அது மூலிமா தான் இந்த மாதிரி கமெண்ட் வந்து எடிட் பண்ண முடியும். அந்த ஆப் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் ப்ளூ கலரில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை யூஸ் பண்ணி அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி டவுன்லோட் பண்ண தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த ஷார்ட்ஸ் சம்மில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த சர்ச் ஆப்ஷனில் வந்து டாட்ஸ் இமோஜி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு போஸ்ட் வரும். இந்த போஸ்ட்டில் இருக்க வெப்சைட் உள்ளே போயிடுங்க. இந்த வெப்சைட்டில் தான் நம்ம ஃபோட்டோவை வந்து டாட்ஸை வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை எப்படி கமெண்ட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு சூஸ் இமேஜ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஃபோட்டோவை டாட்ஸை வந்து மாற்றணுமோ அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி. ஸோ ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இமேஜ் டு டாட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஹைட் வித் வந்து ஐம்பது ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு மறுபடியும் இமேஜ் டு டாட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்களன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து கமெண்ட்டை வந்து இந்த இடத்துல கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு காப்பி பண்ணணும். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வீடியோ கீழே அதை வந்து கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ கீழே போயிட்டு நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு ஈஸியாகவே கமெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து இன்ஸ்டாகிராம் மட்டும் கிடையாது, இன்ஸ்டாகிராம் பயோ, யூடியூப் இல்லைன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் யாருக்குனாலையும் இந்த மாதிரி வந்து சென்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் இப்போவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்களன்னா இந்த மாதிரி எப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து கண்டிப்பாக கேட்பான். ஸோ நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணத்தை இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி எந்த ஒரு வீடியோ போட்டாலே உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.